உலகெங்கிலும் வாழும் T N T V Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் பொய் பேசுகிறார். இப்படி ஒரு பொய்யை சொல்லி இந்த திராவிட இயக்கங்கள், குறிப்பாக இந்த உடன்பிறப்புகளை ஒரு மூடத்தனமான மாயவலையில் சிக்க வைத்து தற்பொழுது கடப்பாறையை விழுங்கியவர்களைப் போல திணறிக் கொண்டிருக்கிறார்கள் இந்த திராவிட இயக்கத்தினர். இவர்கள் இன்று நேற்றல்ல, கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு தொடங்கி இன்று வரை தமிழ் தேசியம், தமிழ், தமிழர் என்று யார் சொன்னாலும் அவர்களை பற்றி மட்டம் தட்டி அவர்களுடைய பெருமையை குலைத்து திராவிட இயக்க தலைவர்களுடைய பெருமைகளை பொய்யாக கட்டமைத்து பிம்பங்கள் அமைத்து ஒரு மாய பூச்சு பூசி, ஒரு நடிகர்கள் வேடமிட்டு பூசுவது போல ஒரு பூச்சு பூசி பொய்யான ஒரு பிம்பத்தை கட்டமைப்பதுதான் இவர்களுடைய வரலாறாக இருக்கிறது, இவருடைய இயல் இயற்கையான செயல்பாடாக இருக்கிறது. ஜெர்மனி நாட்டினுடைய அதிபராக இருந்த ஹிட்லர் பொய் பேசுவதற்கென்று ஒரு அமைச்சரவை வைத்து வைத்திருந்தார். அந்த அமைச்சரவையினுடைய அமைச்சராக கெப்பல்ஸ் என்று அங்கு ஜெர்மன் மொழியில் அழைப்பாங்க, கோயபல்ஸ் என்று இங்கே அழைக்கிறார்கள். அவரை அமைச்சராகவே நியமித்திருந்தார். அந்த கோயபல்ஸோட வேலை என்னன்னா பொய் பேசுவதுதான். ஹிட்லரை போல சிறந்த மனிதர் உலகத்திலே கிடையாது, யூதர்கள் மிக கேவலமானவர்கள், கொடூரமானவர்கள் என்று பரப்புரை செய்வது. இதற்கென்றே தனி அமைச்சரவை, அதற்கென்றே அதிகாரிகள், இதற்கென்றே பரப்புரை செய்வதற்கு வாகனங்கள். இன்று மக்கள் தொடர்பு வாகனங்கள் இருக்குது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் அரசுக்கு ஆதரவாக பரப்புரை செய்து கொண்டிருப்பதை போல. இவ்வாறு மே அன்று வந்து சினிமா கிடையாது. எனவே மேடை நாடகங்கள், அதே போல வந்து பார்த்தீங்கன்னா பத்திரிகைகள், அப்புறம் சோதிடர்களை வைத்து சொல்லுவது, நாசிக்கள் வந்து தான் சிறந்தவர்கள், அதே போல வந்து பார்த்தீங்கன்னா யூதர்கள் மோசமானவர்கள், இப்படி தொடர்ந்து பரப்புரை செய்வதற்கு வாயை திறந்தாலே பொய் பேசுவதற்கு மட்டுமே ஒரு அமைச்சர், ஒரு அமைச்சரவை வைத்திருந்தவர் ஹிட்லர். அந்த பணியை அப்படியே முழுவதுமாக ஹிட்லருக்கு பிறகு, கோயபல்ஸுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தமிழ் மண்ணில் செய்து கொண்டிருப்பவர்கள் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த திராவிட இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல இருந்து ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்திற்கும் ஈவேரா பெரியாருக்கும் சம்பந்தமே கிடையாது. ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தை சிதைக்கவே ஈவேரா பெரியார் செய்தார். ஆனால் அவ்வப்பொழுது உள்ளே தலையை காட்டி தன் கூட்டத்தோடு வந்து உள்ளே ஒரு கலாட்டா பண்ணி ஒரு கத்தி கூப்பாடு போட்டு அந்த பெருமைகளை தான் தட்டி சென்று விடுவது வழக்கம். வைக்கம் அப்படிதான், இவர் போய் ஒண்ணுமே பண்ணல, அதுக்கு முன்னாடியே போராட்டம் நடந்துருச்சு. இவர் போய் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருந்த காரணத்தினால் அந்த பொறுப்புல காங்கிரஸ் கட்சியினுடைய பணத்தை எடுத்துக்கொண்டுதான் அங்க போயிட்டு அவர் வந்து தங்கியிருந்து போராட்டம் பண்ணினேன் என்று சொல்லிக்கொண்டு வைக்கம் போராட்டத்தை இவர் தான் தொடங்கியதை போல பொய் பேசிவிட்டார்கள். எப்படி யுனெஸ்கோ வந்து அமைப்பு வந்து இவருக்கு விருது கொடுத்தது, தென்னிந்தியாவின் சாக்ரட்டிஸ் என்றெல்லாம் சொன்னது என்று பொய் பேசினார்களோ அதையும் நம்புறாங்க. இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா திராவிட இயக்கத்தைச் சேர்ந்த இளைய தலைமுறை, திராவிட இயக்கத்தைச் சேர்ந்த ஊபிஸ் என்றெல்லாம் அழைக்கப்படக்கூடியவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்ட பொய்யான பிம்பங்களை முழுமையாக நம்பி கண்மூடித்தனமாக நம்பக்கூடிய பகுத்தறிவுவாதிகள் தான் இவர்கள். இவர்களைத்தான் இந்த திராவிட இயக்கங்கள் உருவாக்கி வைத்திருக்கின்றன. இப்படிதான் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு தமிழ் தேசியம் என்கிற தமிழர்களுடைய அடிநாதமாக இருக்கக்கூடிய இது அந்த அதுகா அதுகாலம் வரையிலும் திராவிடமே இவற்றையெல்லாம் தமிழ் வாழ்க, தமிழ் தேசியம் என்பதெல்லாம் திராவிடம் பார்த்து கொள்ளும் என்று நினைத்து கொண்டு பொறுப்பை தமிழ் மக்கள் ஒப்படைத்திருந்தார்கள். இரண்டாயிரத்தி ஒன்பது முள்ளிவாய்க்காலுக்கு பிறகு திராவிடத்தினுடைய உண்மையான சாயம் வெளுக்க தொடங்கியது, உண்மையான முகம் தெரிய தொடங்கியதுடன் தமிழ் தேசியம் என்பது நாங்கள் எங்களை நாங்களே பார்த்துக்கிறோம் அப்படின்னு தமிழர்கள் முடிவு செய்ததுதான் தமிழ் தேசியம். எனவே தமிழ் தேசியம் புதிய கோட்பாடல்ல. தமிழ் தேசியம் தமிழர்களுடைய உணர்வோடு மரபணுவோடு இருந்த தமிழ்நாடு, தமிழ் தேயம், தமிழர்களுக்கான தேசம் என்பதுதான் தமிழ் தேசம். எப்படி வந்து தெலுங்கர்களுக்கு தெலுங்கு தேசம் இருக்கிறதோ, பஞ்சாபியர்களுக்கு பஞ்சாப் தேசம் இருக்கிறதோ, பிரெஞ்சுக்காரங்களுக்கு பிரெஞ்சு தேசம் இருக்கிறதோ, ருஷ்யர்களுக்கு ருஷ்ய தேசம் தேசம் இருக்கிறதோ, அதுபோல தமிழர்களுக்கு தமிழ் தேசம், தமிழ் தேசியம். இவ்வளவுதான். இதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இதில் திராவிடம் என்பது ஒரு புனைகதை, கட்டுக்கதை, அப்படி ஒன்று கிடையவே கிடையாது. இவர்கள் ஆரியத்தை எதிர்க்கிறோம் என்பதற்காக திராவிடம் என்பதை முன்வைத்ததாக சொன்னார்கள். ஆரியம் என்பதும் வந்து பார்த்தீங்கன்னா வட வேத ஆரியம் என்பதை இவர்கள் எதிர்க்கவே இல்லை. மாறாக அதோடு சமரசம் செய்து கைகுலுக்கி கொண்டு கட்டி புரண்டு உரண் உருண்டு இவர்கள் அமைச்சரவை சுகத்தை வரை அனுபவித்தார்கள் என்பது உலகறிந்த ஒன்று. இந்த திராவிட முன்னேற்ற கழகம், அதேபோல திராவிட இயக்கங்கள் எல்லாம் குறை கூறுகிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாஜகவோடு கூட்டணி வைத்து தேர்தலை சந்தித்திருக்கிறது. ஆனால் இப்படி பதவி சுகங்களை வாங்கி அனுபவித்ததில்லை. ஆனால் மாறாக திமுக பதவி சுகங்களை வாங்கி பாஜகவிடம் வாங்கி அனுபவித்தது அப்படின்னு பார்க்கிறோம். எனவே அதிமுக இவர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி கூட இவங்க குறை சொல்றாங்க இல்லைங்களா, இவங்க பாஜக ஆதரவாளர், பாஜக ஆதரவாளர், பாஜக மூலமா அதிமுக மூலமாக பாஜக உள்ள வந்துருன்னு சொல்லக்கூடிய இவர்கள் இவர்கள் அந்த கட்சியோடு கூட்டணி வைக்கிறார்கள். அந்த கட்சியினுடைய ஹெச் ராஜா என்பவரை எம்எல்ஏ ஆக்குகிறார்கள். இதெல்லாம் திமுக செய்தது. ஆனால் அண்ணா திமுக அப்படி செய்ய கிடையாது. அண்ணா திமுக மாறாக என்ன பண்ணுச்சு தெரியுங்களா? அவர்கள் ஒருபோதும் அந்த மத்திய பாஜகவுடைய மத்திய அமைச்சரவையில் அங்கம் வகிக்கவில்லை அப்படிங்கிறது பார்க்கிறோம். இதெல்லாம் இவர்களுடைய இரு இரண்டு பக்க நிலை பித்தலாட்டம் என்பதை சொல்வதற்காக நாம் எடுத்துக்காட்டாக கூற வேண்டியிருக்கிறது. இப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா திரு சீமான் அவர்கள் தமிழ் தேசிய இயக்கத்தை முன்னெடுத்து கடந்த பதினான்கு ஆண்டு காலமாக சமரசம் செய்யாமல் எந்த கட்சியோடும் கூட்டணி கிடையாது, தமிழ் தமிழர்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய, உள்ளார்ந்த குரல் கொடுக்கக்கூடிய அவர்கள் யாராக இருந்தாலும் ஆதரிக்கிறோம் என்கிற அடிப்படையில் மட்டும்தான் அவர் முன்னேறி சென்று கொண்டிருக்கிறார். இவரை வந்து ஒட்டுமொத்தமாக உடைச்சிடணும். இதனால் இளையோர்கள் எல்லாம் சீமான் பக்கம் போறாரு, முப்பது லட்சம் வாக்குகள் சீமான் வாங்கிட்டாரு, எனவே இதெல்லாம் முடியாது. அது எப்படி வைகோ போன்றவர்கள் என்ன சொன்னாங்க, சில பேர் தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள், அதெல்லாம் முடியாது, திராவிடம் தான் அப்படின்னு சொல்லி டயலாக்லாம் விட்டார் அவர். வழக்கமாக விடுற வசனமெல்லாம் விட்டார் அவர். அவருடைய வசனங்கள் எல்லாம் கேட்டு கேட்டு ஏமாந்த மக்கள் இரண்டாயிரத்தி ஒன்பதோடு விழித்துக் கொண்டார்கள் அப்படிங்கிறது அவருக்கு தெரியுதோ தெரியலையோ, உலக மக்களுக்கு தெரியும். இப்படிதான் திராவிட இயக்கத்தை சேர்ந்து எல்லாரும் பண்ணாங்க. இவர்கள் திராவிட இயக்கத்தில நேரடியாக வந்து சீமானையோ அல்லது தமிழ் தேசியர்களையோ குறை கூற மாட்டார்கள். மாறாக இந்த தமிழர்களாக இருக்கக்கூடிய சில விலை போகிற, அதே போல பித திராவிட பித்தில் மயங்கி கிடக்கின்ற, திளைத்து கிடக்கின்ற சில சில பித்து பிடித்தவர்கள், திராவிட பித்து பிடித்தவர்களை அழைத்து அவர் அந்த தமிழர்கள் மூலமாகத்தான் இவர்கள் வந்து மட்டம் தட்டுவார்கள் தமிழர்களை என்பது கடந்த கால கால வரலாறு. ஏனென்றால் இவர்களுக்கு நேரடியாக தமிழ் தேசியத்தை எதிர்த்து நிற்கிற வலிமை கிடையாது, அதற்கான நேர்மையும் இவர்களிடம் கிடையாது அப்படிங்கிறது பார்க்கிறோம். இப்படித்தான் சீமானை வந்து முதல்ல என்ன சொன்னாங்க, இவர் வந்து பொய் பேசுகிறார், கதை அளக்கிறார், இவர் போய் தலைவர் அவர்களை பார்க்கவே இல்லை ஈழத்தில் போயிட்டு அப்படின்னாங்க. பார்த்தார் அப்படின்னு கூட போன இயக்குனரே வந்து சொன்னாங்க. இயக்கத்தைச் சேர்ந்த பலரும் நான் தான் கைகுலுக்கி வரவேற்றேன் அப்படின்னு சொன்னாங்க. அதற்கு பிறகு பார்த்திருக்கலாம், ஆனால் இவர் சொல்வதை போல நீண்ட நேரம் அவர் கூட இல்லை அப்படின்னு புதுசாக ஒன்று ஆரம்பிச்சாங்க. இதை வைகோ போன்றவர்களெல்லாம் கூட சொல்றது. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருமுருகன் காந்தி போன்றவர்களெல்லாம் கூறிக்கொண்டு திரிவதை பார்த்தால் பரிதாபமாக இருக்கிறது. திராவிடத்தோடு நீங்கள் வந்து சமரசம் செய்து கொண்டீர்கள் என்றால் அது உங்களுடைய தலைவிதி, உங்களுடைய முதுகெலும்பு. ஆனால் அதற்காக நீங்கள் வந்து தமிழையும் தமிழர்களையும் தமிழ் தேசியத்தின் குறை குறித்தான் பிழைக்க வேண்டுமே என்றால் அது என்ன பிழைப்பு என்பதை ஒரு வினாடி கண்ணாடி முன் நின்று அவர்கள் பார்த்துக் கொள்வது நல்லது. அப்புறம் என்ன சொன்னாங்க, இல்லை இல்லை நீங்கள் வந்து சி அவர் போனார் பார்த்தாரு, சரி பார்க்கவே இல்லை போகவே இல்லை, எங்களுக்கு அது தமிழர்களுக்கு அது முக்கியமே கிடையாது. ஆனால் இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு இதோட முடிஞ்சு போச்சுங்க அப்படின்னு ஈழத்தமிழர்களை கைகழுவி விட்டுவிட்ட திராவிட இயக்கத்தினருக்கு பிறகு இரண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து இன்று வரையிலும் தமிழ் தேசியத்தை முன்னெடுத்து ஈழத்தமிழர்களுக்காகவும் தமிழ்நாட்டு தமிழர்களுக்காகவும் தமிழ்நாட்டுடைய மண் வளத்தை இத்தனை ஆண்டு காலம் சுரண்டி தின்று கொளுத்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட இயக்கங்களுடைய இந்த திருட்டுத்தனத்தை வந்து அம்பலப்படுத்துகிற வேலையை செய்கிறார் சீமான் அவர்கள். இந்திய ஒன்றியத்தோடு சமரசம் செய்து கொள்ளாமல் அதே வேளையில் தமிழர்கள் தமிழ் தேசியம் என்கிற அந்த கோட்பாட்டிலும் சிதறாமல் எப்படி வந்து பேலன்ஸ் செய்து கொண்டு போக முடியுமோ அதை செஞ்சிட்டு இருக்கார். இத்தனை ஆண்டு காலம் பதினான்கு ஆண்டு காலமாக எப்படி திராவிட இயக்கங்களே மறந்து போன மறக்கடிக்க முயற்சி செய்த ஈழத்தினுடைய அந்த பிரச்சனைகளை ஈழத்தினுடைய தலைவர் மற்றும் அவருடைய கொடியின் ஒரு பகுதியெல்லாம் இன்று ஒவ்வொரு கிராமங்களுக்கும் கொண்டு சென்ற பெருமை வந்து சீமானையே சேரும். இப்படி லட்சக்கணக்கான இளைஞர்களை நீங்கள் ஒன்றரை லட்சம் பேர் தான் அங்கே நீங்கள் கொன்னீங்க. ஆனால் இங்கே முப்பது லட்சம் நாற்பது லட்சம் இளைஞர்களுக்கு இந்த தமிழ் உணர்வை ஊட்டியவர் சீமான் அவர்கள் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. இதுதான் இவர்களுக்கான பிரச்சனை. எப்படி இப்படி விழிப்புணர்வு இருக்கலாம்? நாங்கள் எல்லாரையும் மடையர்களாக வச்சிருக்கோம், நாங்கள் எல்லாம் பித்து பிடித்த திராவிடர்களாக வச்சிருக்கோம். நாங்கள் ப ஆண்களுக்கு வந்து மது போதையும் பணத்தையும் பெண்களுக்கு இலவசங்களையும் கொடுத்து மயக்கி வச்சிருக்கோம். மயக்கி வைத்து இவர்கள் என்ன ஆனாலும் என்ன பேசினாலும் மீண்டும் திராவிடத்திற்குத்தான் வாக்களிக்க வேண்டும் என்பதாக நாங்கள் மாய மந்திரம் செய்து வைத்திருக்கிறோம். இதை உடைக்கிற சீமானை எப்படி உடைப்பது? இது இதை கூறுகிற இதை அம்பலப்படுத்துகிற பே மணியரசன் அவர்களை எப்படி சிதைப்பது? இதுதான் இவர்கள் தமிழ் தேசியத்திற்கு எதிரான ஒரு உத்தியாக நயவஞ்சகத்தை இவர்கள் முன்னெடுத்திருக்கிறார்கள். இந்த வகையில் சீமானை பற்றி இவர்கள் சொன்னதெல்லாம் பொய் என்பது அம்பலப்பட்டு வருது. இப்படித்தான் ஈழத்துக்கு போலன்னு சொன்னாங்க, ஈழத்துக்கு போனது உண்மை என்பது நிரூபணமாகியது. அதே போல ஆமைக்கறியில் இல்லைனாங்க, அங்கெல்லாம் ஆமைக்கறி உண்பது. அதே போல காடுகளுக்குள் அங்கே வந்து போராடி கொண்டிருந்த போராளிகளுக்கு கிடைக்கக்கூடிய விலங்கு உணவுகளை உண்பார்கள் என்பது இயல்பாக ஒன்று. கடற்கரை ஓரம் இருக்கிறவர்களுக்கு கடல் உணவை உண்பார்கள் என்பது இயல்பான ஒன்று. இதுக்கெல்லாம் பெரிய ஆராய்ச்சியெல்லாம் தேவை கிடையாது, பெரிய விஞ்ஞான மூளையெல்லாம் இவர்களுக்கு தேவை கிடையாது. ஆனால் அது இதை கூட இவர்கள் வந்து பொய்யென்று கூறுகிறார்கள் என்றால் இவர்களுடைய அறிவு நிலை எப்படிப்பட்டதுன்னு நம்ம உணர்ந்துக்க முடியுது. எனவே பரிதாபகரமாக தான் இருக்குது. இப்போ இப்போ இப்படிதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்புறம் விஜயலட்சுமி என்கிற வீரலட்சுமி என்கிற பெண்களை வைத்து அவரை அவதூறு செய்ய முயற்சி பண்ணாங்க. அதுவும் எடுபடலை. இவர்கள் கடந்த காலங்களில் திராவிட இயக்கங்களுக்கென்று பத்திரிகைகளையும் ஊடகங்களையும் காட்சி ஊடகங்களையும் வைத்துக்கொண்டு இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்கட்சிகள் தங்களை எதிர்க்கிற, தாங்கள் அழிக்க நினைக்கிற அனைவரையுமே அழித்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் சமூக ஊடகங்களுடைய வளர்ச்சி பெற்றதற்கு பிறகு இவருடைய இந்த பொய் பித்தலாட்டம் எல்லாம் அம்பலமாகி கொண்டிருப்பது அப்படிங்கிறதா இன்னைக்கு இருக்கிற நடைமுறையா இருக்கு. விஜயகாந்த் எடுத்துக்குவோம். இதே நடிகர் விஜயகாந்த் அவர்கள் அவர் திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர் தான். அவருடைய கோட்பாடு திராவிடம் தான். அவருடைய அரசியல் ரீதியான பெனிஃபிஷியரிஸ் வந்து பொதுமக்களுக்கு கொடுப்பதாக இருந்தாலும், ஆனால் ஆட்சி அதிகாரத்திலே வந்து அவர் வந்து தெலுங்கர்களைத்தான் அமர வைத்தார். அந்த தன்னுடைய கட்சி ஆட்சி, தன்னுடைய கட்சியினுடைய பொறுப்புகள் எல்லாம் அப்படின்னு வந்து பார்க்கிறோம். எனவே அது அவருடைய நிலைப்பாடுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா திராவிடர்கள் கையில் ஆட்சி கொடுத்துட்டு அவர்கள் அவர்கள் உறவு உறவினர்களுக்கு பொறுப்பு கொடுக்குறாங்க அப்படின்னு புலம்புவது நம்முடைய அறியாமையை தவிர அவர்களுடைய அறியாமை என்று கூற முடியாது. அது அவருடைய இயல்பு, அப்படிதான் பண்ணுவாங்க. ஆட்சியை கொடுத்தது யார், அதற்கான பலன் தான் நமக்கு கிடைக்கும். ஸோ இப்படி இருக்கிற சூழ்நிலையில் வந்து அந்த விஜயகாந்தை குடிகாரர் குடிகாரர் என்று இதே திராவிட ஊடகங்கள் திட்டமிட்டு காலையிலிருந்து இரவு வரை ஒளிபரப்பின. ஆனால் அதையெல்லாம் உடைத்து சுக்குநூறாக்கும் வரை வகையில் அந்த விஜயகாந்த் அவருடைய இறுதி ஊர்வலத்தில் லட்சக்கணக்கில் மக்கள் திரண்டதை பார்த்து, உலகெங்கிலுமே இருந்தவருக்கு புகழ் மாலை சமூக ஊடகங்கள் சூட்டப்பட்டதை பார்த்து வெட்கி தலைகுனிந்த இந்த ஊடகங்கள், திராவிட இயக்க ஊடகங்கள் அவரை பாராட்டியே ஆக வேண்டும் என்று நீலிக்கண்ணீர் வடித்ததை நாம் பார்க்கிறோம். அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய வருவாயை, விளம்பர வருவாயை வைத்து அவர்கள் பிழைத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது நாம் பார்க்க முடியுது. இப்படிதான் இப்போ சீமான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தவசி படத்திற்கு அவர் வந்து வசனம் எழுதவில்லை என்று அவர் நான் நான் தான் வசனம் எழுதினேன்னு சொன்னால் அப்படிலாம் இல்லை, அதில் அது பெயர்லாம் இல்லை அப்படின்னு ஆரம்பிச்சவங்க கடைசியில் அசிங்கப்பட்டு நிற்கிறார்கள். அந்த தவசி படத்தினுடைய இயக்குனரே சொல்லிட்டாரு, அது அவர் தான் எழுதுனது. அப்போ வந்து அவர் இயக்குனராக விருப்பப்பட்டு கொண்டிருந்த காலத்தினால காரணத்தினால அவர் அந்த பெயரை வந்து வசனம் என்று போட வேண்டாம்னு சொன்னாருன்னு சொல்லிட்டார்.
தவசி படம் டைரக்டர் சார்.
ஆமாங்க.
தவசி படத்துல டைரக்டர் சீமான் வந்து அவர் தான் கதை வசனம் எழு- அது வசனம் எழுதுனேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இன்னைக்கு படத்தோட கார்டு, டைட்டில் கார்டு வர்றப்போ ஆமா வசனம் வந்து உங்க பேரு தான் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி போட்டிருந்தாங்க.
டைட்டில் கார்டு. ம்
அதை வச்சு சீமான் பொய் சொல்லிட்டாரு அப்படின்னு நிறைய பேரு சொல்லிக்கிட்டு இருக்காங்க சார்.
ம் ம்
நாங்க வந்து உண்மை என்ன அப்படின்னு கண்டறிஞ்சு எழுதுற பத்திரிக்கை.
ம்.
ஸோ அதான் இது என்ன அப்படின்னு உங்ககிட்ட கன்ஃபர்மேஷன் வாங்கலாம் அப்படின்னு கால் பண்ணோம் சார்.
இல்லை இல்லை, சீமான் எழுதுனது தான் டைலாக்.
Okay okay sir.
அவர் தான் எழுதினாரு. அவருக்கு வந்து அப்போ என்னன்னா டைரக்ஷன் சான்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு.
ம் ம்
இப்போ டைலாக்குன்னு ஒரு பேரை போட்டு அப்புறம் ரைட்டராக மாற்றிடுவாங்களோ, டைரக்ஷன் சான்ஸ் கிடைக்காம போயிருமோங்கிறதுக்காக அவர் வேண்டான்னு சொன்னார். பட் நான் எனக்கு அந்த விருப்பம் இல்லை, இருந்தாலும் இல்லை இல்லை நீங்கள் உங்கள் பேரை போட்டுருங்க, டைலாக்கு பேரே போடாம இருந்தால் நல்லா இருக்காது, நீங்கள் போட்டுருங்கன்னு போட்டாங்க.
ம்.
அப்படிதான் பேசப்பட்டது.
சீமான் அவர்கள் ஒரு நல்ல பேச்சாளர், நல்ல எழுத்தாளர், திரைக்கதை வசனம் எழுதக்கூடியவர், இயக்குநராக இருக்கக்கூடியவர். இந்த திரைத்துறையிலே வந்து பன்முகத்தன்மை கொண்ட ஆளுமைகளில் சீமானும் ஒருவர். எனவே அவருடைய தனிப்பட்ட திறமை என்பது என்ன அப்படின்னே தெரியாம இவர்கள் தன்னுடைய IT wing அனுப்பக்கூடிய வாட்ஸ்அப் தகவல்களை வைத்து முட்டாளாகி கொண்டிருக்கிறார்கள் இந்த பரிதாபத்திற்குரியவர்கள் அப்படிங்கிறதான் இதெல்லாம் நிரூபணமாகுது. எனவே இதையெல்லாம் விடுத்து நேர்மையாக சனநாயக ரீதியிலே எங்கள் கருத்தியல் ரீதியாக தமிழ் தேசியத்தை நீங்கள் வந்து எதிர்த்து நின்று உங்களுடைய நியாயமான கருத்துக்களை சொன்னீங்கன்னா பார்க்கலாம். ஆனால் அது சொல்வதற்கெல்லாம் திரா திராவிடத்திடம் நேர்மையும் கிடையாது, வரலாறும் கிடையாது, மொழியும் கிடையாது, இனமும் கிடையாது, இடமும் கிடையாது. இதுதான் என்னோட சூழ்நிலையாக இருக்குது. எனவே இனி வரப்போகக்கூடிய காலங்களில் இன்னும் இவர்கள் வந்து எக்ஸ்போஸ் ஆவாங்க அப்படிங்கிறது தான் இதையெல்லாம் நமக்கு உணர்த்துகிறது. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம். இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் உங்கள் TNTV தமிழ் ஊடகம் யூடியூப் சேனலை.